காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழகம் திரிணாமுல் காங்கிரஸ் சமாஜ்வாடி பார்ட்டி ஆர்ஜேடி கம்யூனிஸ்ட் கட்சிகள் இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லா கட்சிகள் எதிர்கட்சிகளும் சேர்ந்து முக்கியமாக முன்னிலைப்படுத்தியது எந்த எல்லாவற்றுக்கும் ஒத்துழைக்கிறோம் எங்களுக்கு மற்ற பிரச்சனைகள் இருந்தாலும் முதலில் எஸ்ஐஆரை பற்றி பேசியாக வேண்டும் ராம்கோபால் யாதவ் என்ற சமாஜ்வாடி கட்சியினுடைய மூத்த தலைவர் நான் அறுபத்தி ஏழுலேருந்து வாக்களிக்கிறேன் தொண்ணூற்றி ரெண்டில் இருந்து நாடாளுமன்றத்தில் இருக்கிறேன் ஆனால் என்னுடைய பெயர் சி கேட்டகரியிலே வைத்திருக்கிறார்கள் எங்களுடைய ஊரில் திடீரென்று வந்து இருபத்தி ஆயிரம் பேரை நீக்கிவிட்டார்கள் நான் நேரடியாக சென்று பார்க்கவில்லை என்றால் ஐம்பதாயிரம் பேர் இருப்பார்கள் இப்படியெல்லாம் பல அவலங்கள் நடைபெறுகின்றன பிஎல்ஓக்கள் இறந்து போகிறார்கள் என்று பல கருத்துக்களை சொல்லி எனவே இந்த விவாதத்திற்கு நீங்கள் முன்கூட்டி அனுமதி தர வேண்டும் என்றும் வழக்கம் போல் எந்த பதிலும் சொல்லவில்லை கூட்டம் முடிந்தது இது சம்பிரதாயமாக நடக்கிற கூட்டம் இருந்தாலும் கலந்து கொண்டோம் அதைத் தொடர்ந்து நேற்று மாலை அலுவல் குழு கூட்டம் நடைபெற்றது அதில் பேசுகிற போது இவர்கள் வழக்கம் போல அரசாங்கத்தினுடைய மசோதாக்களுக்கு நேரம் ஒதுக்க சொன்னார்கள் குறிப்பாக இந்த கூட்டத்தொடர் இதுவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலிருந்து நாடாளுமன்றம் உருவானதற்கு பின்னால் குளிர்கால கூட்டத்தொடர் இவ்வளவு குறைவான நாட்களில் நடந்ததில்லை வெறும் பதினைந்து நாட்கள் தான் அந்த பதினைந்து நாட்களில் மூன்று நாட்கள் வெள்ளிக்கிழமை தனிநபர் தீர்மானம் தனிநபர் மசோதா போக பன்னெண்டு நாட்கள் தான் மிச்சம் ஆக இது எதை காட்டுகிறது என்றால் இந்த அரசாங்கத்திற்கு நாடாளுமன்ற விவாதங்களில் நம்பிக்கை இல்லை எதிர்கட்சிகளை பேசச் சொல்லி அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டும் அவருடைய கேள்விகளுக்கு விடை சொல்ல வேண்டிய பெரும் பொறுப்பு தங்களுக்கு இருக்கிறது என்பதை அவர்கள் ஏற்பதில்லை அதை அவர்கள் நிராகரிக்கிறார்கள் என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும் இந்த நிலையில் அரசாங்கத்தின் சார்பில் பதிமூணு மசோதாக்களும் ஒரு நிதிநிலை தொடர்பான சப்ளிமெண்டரி டிமாண்ட்ஸ் ஃபார் கிராண்ட்ஸ் அதையும் சேர்த்து பதினாலு முன்னிற்கிறது பன்னெண்டு நாட்களில் அவர்களுடைய பணியே பன்ன பதினாலு இருக்கிறது ஆக நாங்கள் சொன்னது எங்களுக்கும் பல பிரச்சனைகள் இருக்கின்றன தமிழ்நாட்டை பொறுத்தவரை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தை திமுக தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கூட்டிய கூட்டத்தில் நிறைவேற்றிய தீர்மானங்களின் அடிப்படையில் எங்களுக்கு நூறு நாள் வேலை திட்டத்திற்கு பணம் குறைக்கப்பட்டிருக்கிறது கல்வி நிதி தரப்படுவதில்லை மெட்ரோ ரயில் திட்டம் கோயம்புத்தூர் மதுரை நிராகரிக்கப்பட்டிருக்கிறது அது எவ்வளவு இன்றியமையாது விமான நிலையங்களை ஏன் விரிவுபடுத்தவில்லை இப்படியெல்லாம் பல பிரச்சனைகள் இருந்தாலும் கூட முதலில் எஸ்ஏஆரை எடுத்துக்கொள்ளுங்கள் அல்லது அதை வேறு மாதிரி தேர்தல் சீர்திருத்தம் எலக்டோரல் ரிஃபார்ம்ஸ் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம் என்று சொன்னோம் அலுவல் ஆய்வுக்குழு கூட்டத்திலும் அவர்களுடைய மசோதாக்களுக்கு நேரம் ஒதுக்குவதிலே இருந்தார்களே தவிர எங்களுக்கு அது குறித்து க அவர்கள் கருத்துக்கொள்ளவில்லை இப்போ திரும்பி சொன்னோம் நாங்கள் அவையை இடையூறு செய்கிறோம் என்ற குற்றச்சாட்டை தயவு செய்து நீங்கள் வைக்காதீர்கள் மக்களுக்கும் அப்படி அபிப்பிராயம் ஏற்படக்கூடாது அவை சுமூகமாக நடைபெற வேண்டும் என்பதில் எங்களுக்கு முழுமையான உடன்பாடு இருக்கிறது இருக்கிற பன்னெண்டு நாட்களையும் நாங்கள் முறையாக பயன்படுத்த விரும்புகிறோம் எனவே இது ஒரு எரிகின்ற பிரச்சனை இந்தியாவில் பன்னெண்டு மாநிலங்களில் கொந்தளித்து கொண்டிருக்கிற பிரச்சனை இனி மற்ற மாநிலங்களிலும் நடைபெறப் போகின்றது எனவே இந்த வாக்காளர் சீரமைக்கும் பணி என்ற பெயரால் வாக்காளர்கள் நீக்கப்படுவது பெரும் அளவிலே நடக்கிறது என்று சொல்லி அதற்கு நேரம் கேட்டபொழுது அதாவது குறுகிய காலவாதம் ஷார்ட் டூரேஷன் டிஸ்கஷன் அந்த அதிலே நாங்கள் பேச விரும்புகிறோம் என்று சொன்னபோது நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜூ அவர்கள் இரவு ஏழு மணிக்கு நான் உங்களோடு பேசுகிறோம் என்று சொன்னார்கள் நேற்று பேசவில்லை இன்றும் பேசவில்லை இன்று காலை புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க துணை குடியரசுத் தலைவருக்கு வாழ்த்துரங்கம் நடைபெற்றது சற்றேறக்குரிய காலை நேரம் பின்னர் பகலிலும் தொடர்ந்தது எல்லோரும் அதற்கு ஒத்துழைத்தோம் எல்லோரும் பாராட்டி பேசினோம் அவரிடம் பாரபட்சமற்ற தன்மை இருக்கும் என்ற நம்பிக்கையை வெளிப்படுத்தினோம் இதற்கிடையில் என்ன நடந்தது என்று சொன்னால் மதியம் வழக்கம் போல அலுவல்களை எடுத்துக்கொண்டார்கள் அதாவது ஏற்கனவே ரிவைஸ் லிஸ்ட் ஆஃப் பிஸ்னஸ்ட் இருக்கக்கூடிய பேப்பர்ஸ் லேயிங் ஆன் டேபிள் அப்புறம் வந்து ஜீரோவர் இதெல்லாம் எடுக்க ஆரம்பித்தவுடன் எங்களுடைய கோரிக்கை என்னானது என்று கேட்டோம் அதற்கு பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் நாங்கள் சொல்கிறோம் என்றுதான் சொன்னோம் இல்லை என்று சொல்லவில்லையே என்றார் அவையினுடைய தலைவராக இப்போது புதிதாக பொறுப்பேற்றிருக்கிறோம் அவர்கள் தான் இல்லை என்று சொல்லவில்லை என்கிறார்களே ஆமாம் அப்படித்தான் சொல்வார்கள் விரைவில் வருகிறோம் என்று பத்தொன்போதாம் தேதி வரை இவர்கள் இழுத்தடிப்பார்கள் அதனுடைய வாடிக்கை நேற்றைக்கு ஏழு மணி என்று சொன்னவர் வரவில்லை இப்போதாவது ஒரு நேரம் குறிக்கட்டும் என்றபோது அப்படியெல்லாம் நேரத்தை வரையறுக்க முடியாது நீங்கள் எங்கள் மீது நிர்பந்தம் செலுத்த முடியாது என்று நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் சொன்னவுடன் ஒரு முக்கியமான பிரச்சனையை விவாதிக்க முடியாமல் நாடாளுமன்றத்திற்கு நாங்கள் வந்து என்ன பயன் மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை என்பதோடு எரிகின்ற அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டிய இடம் விவாதிக்க வேண்டிய இடம் அரசு பதில் சொல்ல வேண்டிய இடம் ஆனால் அங்கே அதற்கு அனுமதி இல்லை என்கிற போது நாங்கள் தொடர்ந்து இந்த மற்ற அலுவல்களில் கலந்து கொள்வதில் எந்த பொருளும் இல்லை என்று சொல்லி எதிர்கட்சிகள் இன்றைக்கு வெளிநடப்பு செய்திருக்கிறோம் என்ன காரணத்துக்காக இருக்கிறார் அவர் திடீர்னு எப்பொழுதுமே அவர் வந்தால் இப்படி தான் ஒரு எப்பொழுதுமே எதிர்க்கட்சி தலைவர் வரை இருப்பார் மரபு ரீதியாக அவர் பேசி அடுத்து எதிர்கட்சி தலைவருக்கு அதுக்கப்புறம் யாருடைய பேச்சையும் அவர் கேட்டதே கிடையாது அவருடைய கேள்வி நேரத்து கூட வருவதில்லை இது மாதிரி சம்பிரதாயமான நிகழ்ச்சிகள் இப்போது இது நடைபெற்றது முன்பு கான்ஸ்டிடியூஷன் டே இது மாதிரி வாதங்கள் ஏதாவது ஒரு முக்கியமான விவாதத்துக்கு வந்து அவர் பேச வேண்டும் என்றால் அவருக்கு அடுத்து எதிர்கட்சி தலைவர் பேசுவதை மட்டும் அந்த அளவுக்காவது மகிழ்ச்சி அடைய வேண்டும் எதிர்கட்சி தலைவர் பேசுவதை கேட்கிற அளவிற்காவது இன்னும் பெருந்தன்மையோடு இந்த அரசாங்கம் இருக்கிறது என்று அதோடு அவர் போய்விடுவார் யார் பேச்சையும் கேட்பதில்லை வருகிற போது ஒரே வெளியில் எழுப்புவது போல கோஷம் எல்லாம் எழுப்புவார்கள் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டுதான் தான் இருப்போம் நாடாளுமன்றம் அவர்களுடைய மன்றமாக மாறிவிட்டது வந்தே மாதாரத்துக்கு தான் பேச விரும்புகிறார்கள் வந்தே மாதத்தை யார் நாங்கள் மாட்டேன் முடியாது என்றெல்லாம் சொல்லவில்லை இன்று காலை எதிர்கட்சி தலைவர்களுடைய கூட்டத்தில் நடந்த போது இதைத்தான் நாங்கள் முடிவெடுத்தோம் பின்னர் கேள்விப்பட்டது பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் மூன்று பிரச்சனைகளை முன்வையுங்கள் என்றால் மூன்று பிரச்சனை என்றால் நாங்கள் முதல் ரிஃபார்ம் எஸ்ஐஆர் சொல்லி ரெண்டாவது வேறு ஒன்று மூடாதுன்னா அதை எடுத்துக்கொள்வார்கள் உங்கள் கோரிக்கை தான் ஏற்கப்பட்டது என்று எனவே மூன்றையும் அதுதான் என்பதை அதில் வலியுறுத்தி நாங்கள் உறுதியாக நிற்கிறோம் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பதை அடுத்தடுத்து எதிர்கட்சிகள் கூடி பேசி ஏற்கனவே இருந்த அவை தலைவர் ஜெகதீப் தன்கர் அவர்கள் வந்து செயல்பாடுகள் இன்றைக்கு ஒன்றும் பெரிதாக நடைபெறவில்லை அவருடைய அவருக்கு வாழ்த்து வரவேற்பு கொடுத்ததோடு முடிந்தது தொடர்ந்து அவர் அன்றாட அலுவல்களை எடுத்துக்கொண்டார் ஆனால் பேசுவதற்கு நாங்கள் எல்லாம் வாய்ப்பு கேட்டபோது எல்லோருக்கும் வாய்ப்பு கொடுத்தார் அதே போல் அமைச்சரையும் பதில் சொல்ல சொல்லி அவர் இ டேரக்டட் த மினிஸ்டர்ஸ் டு ரிப்ளை அதெல்லாம் இந்த இன்று வரை நல்லா தான் இருந்தது பொறுத்திருந்து பார்ப்போம் எல்லாம் நல்லவையாக நல்லபடியாக நடக்கும் ஜனநாயக முறைப்படி நடக்கும் என்று நம்புவோம் எதிர்பார்ப்போம் நடக்கும் நிச்சயமாக நாங்கள் எல்லாரும் நோட்டீஸ் கொடுத்துருக்கோம் கொடுப்போம் நாளைக்கும் சாஃப்ட்வேர் ரசன் கொடுத்துருக்கோம் நாளைக்கு வழக்கம் வழக்கம்போல் டூ சிக்ஸ் செவன் கொடுப்போம் அதாவது அந்த பீகார் அனுபவம் தான் எல்லோருக்கும் விழிப்புணர்ச்சி கொடுத்தது தமிழ்நாட்டில் விழிப்புணர்ச்சியோடு எங்களுடைய கட்சி பணியாற்றி கொண்டிருக்கலாம் ஆனால் தேர்தல் அதிகாரிகள் எங்களுக்கு முதல் பட்டியல் வரும் எல்லோருக்கும் வரும் டிசம்பர் இப்பொழுது நாலாம் தேதி என்பதை பதினாலாம் தேதி பதினைஞ்சாம் தேதி வரை நீட்டித்திருக்கிறார்கள் பதினொன்னா பத்து நாளில் செவன்டி ஏழு நாட்கள் பதினொன்று வரை நீட்டித்திருக்கிறார்கள் பதினொன்று வரை நீட்டித்திருக்கிறார்கள் அதற்கு பின் சேர்த்தல் நீக்கல் என்று வருகிற போது அதுவும் ஒன்று வரும் எல்லோரும் முயற்சி செய்யலாம் என் பெயர் இல்லை சேருங்கள் இல்லை எடுக்குங்கள் என்றெல்லாம் சொல்லலாம் அதற்கு பின் ஒரு பட்டியல் வரும் அதற்கு பின்னால் யாராலும் ஒன்று சேர்ந்தது அப்பொழுது அந்த பட்டியல் எந்த முறையில் வரும் என்று தெரியவில்லை காரணம் சீசர்ஸ் வைஃப் மஸ்ட் பி அபோவ் சஸ்பிஷன் என்று சொல்வார்கள் தேர்தல் ஆணையம் முறையாக நடக்குமா என்ற சந்தேகத்தை இந்த ஜனநாயக நாட்டில் மக்களுக்கு அரசியல் கட்சிகளுக்கு வருமா வரும் போல பீகார் நடவடிக்கை அமைந்தது இப்பொழுதும் பல நேரங்களில் அப்படி நடக்கிறது பிஎல்ஓக்களுக்கு சரியாக பயிற்சி கொடுக்காமல் பல மாநிலங்களில் அனுப்பப்பட்டிருப்பதாக அவர்கள் ஆங்காங்கே அதற்கு புகார் எழுப்பி கொண்டிருக்கிறார்கள் ஆக தேர்தல் ஆணையம் என்பது இந்த நாட்டின் உச்சக்கட்ட அதிகாரம் படைத்த சுயாட்சி தன்மை படைத்த தன்னிச்சையாக சுதந்திரமாக ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய தேர்தல்களை நடத்த வேண்டியவர்கள் இப்படி வாக்காளர் பட்டியலிலே குளறுபடி செய்வதனுடைய முடிவை பீகாரில் பார்த்த காரணம் மற்ற மாநிலத்தில் இருக்கனுடைய மனதிலே ஒரு அச்சம் அதனால்தான் இதை குறித்து நாடாளு நாடாளுமன்றம் எதற்காக விவாதிப்பதற்காக கருத்துக்களை சொல்வதற்காக எதிர்கட்சிகள் குறை சொல்ல சொல்லத்தான் செய்யும் சில நேரங்களில் தங்களுடைய கன்சர்ன்ஸ் கவலைகளை வெளிப்படுத்துவார்கள் அதற்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்திற்கு அதை முழுமையாக தட்டி கழித்து விட்டு எங்களுக்கு நாங்கள் நினைத்ததைத்தான் செய்வோம் என்றால் இது ஜனநாயக நாடு என்றுதான் நான் சொல்ல முடியுமே தவிர வேறு வார்த்தைகளை நான் முதல் இந்த ஜெகதீப் சங்கர் மேல பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்தீங்க எதிர்கட்சிகள் பேச விடுவதில்லை பேச நேரம் கொடுப்பதில்லை அப்படின்ற பல குற்றச்சாட்டுகளை எல்லாம் முன்வைத்திருந்தீங்க நாளையிலிருந்து அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க நான் முதலே சொல்லிவிட்டேன் அதாவது இன்றைக்கு எல்லோருக்கும் பேச கேட்ட போது அனுமதி கொடுத்தார் அமைச்சர்களையும் பேச பதில் சொல்ல சொல்லி சொன்னார் வருகின்ற நாட்களில் அப்படியே இருக்கும் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம் இருக்கும் என்று நம்புகிறோம் தமிழக எம்பிக்கள் மாநிலங்களவையில் அதிகமாக தமிழில் பேசுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கிறோம் இவர் இருக்கிறார் என்பதற்காக இல்லை முன்னும் கூட பேசலாம் அதாவது தமிழில் பேசலாம் தெலுங்கில் பேசலாம் வங்காளத்தில் இப்போ வங்காளத்தில் இருக்கிறவர்கள் பேசுவார்கள் பல பேர் தெலுங்கில் பேசுவார்கள் ஆனால் அதனுடைய மொழிபெயர்ப்பை ஆங்கிலத்தில் வருகிற போது பல பேர் கேட்பதில்லை அதனாலே ஆங்கிலத்தில் பேசி புரிய வைப்பது மேல் மற்றவர்கள் கவனிப்பதற்கு ஏதுவாக இருக்கும் என்று பேசுவதை தவிர ஏற்கனவே மாநிலங்களவையில் திரு வெங்கையா நாயுடு அவர்கள் இருக்கிற போது இருபத்தி ரெண்டு மொழிகளிலும் பேசலாம் என்ற நிலை வந்துவிட்டு எப்போது வேண்டுமானால் பேசலாம் भाई हाँ हाँ जल हाँ आ जल्दी भाई आ जा यार मुन्ने पाड़ी कुडुक மாட்டாங்க அப்பறம் தமிழ் தமிழ் கா कर लो भाई कर ले हम था। दे ले देंगे ऑलरेडी सडाई दे दिया लड़के ये नहीं ये सपोर्ट दे दिया हाउस में ले फोटो और ले ले वो सब का ले ओवर ले लिया यानी साथ नहीं यार नहीं दोनों में ले बोथ ऑफ यू टेक टुगेदर Uh, पार्लियामेंट के अंदर ना दोनों लोग इंग्लिश में दे के आ चुके हैं अगर तमिल में ठीक है तमिल में आपने कर ही लिया है